ஹலோ வணக்கம்ப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? ஹாய், டின்னர் சாப்பிட்டீங்களா? இல்லை ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான், இனிமேல் தான். சிவா ப்ரோ ஹாய், வணக்கம். வாங்க, சாப்பிடணும் ப்ரோ, இனிமேல் தான். ஹாய் எல்லாருக்கும் இரவு வணக்கம். Welcome. Smile very. அப்படி என்ன? வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய் வருண் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா டின்னர்? ஹாய் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய், இரவு வணக்கம். வாங்க welcome. Hi bro, எல்லாருக்கும் ஹாய், இரவு வணக்கம். எல்லாரும் அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க ப்ரோ, இனிமேல் தான் வருவாங்க. மாமா, பாப்பா, தம்பி எல்லாரும் அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க. எல்லாருக்கும் ஹாய். எல்லோரும் சாப்பிட்டீங்களா டின்னர்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? நம்ம சேனல் புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய், வணக்கம். எல்லாம் அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க ப்ரோ, வருவாங்க இனிமேல். ஒரு சின்ன பண்ணுங்க, ஒன்றுமே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் பண்ணிட்டு பேசுங்க, ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது. ஒன்றுமே கேட்கலையா? அச்சோ, ஓகே ஓகே ப்ரோ, சரி விடுங்க, வாங்கிட்டு பேசலாம். சொன்னால் தானே தெரியும். எனக்கு தெரியும் உங்களுக்கு வாய்ஸ் கேட்குதுன்னு சொல்லிட்டு தான் நாங்களும் இருப்போம். கேட்கலன்னு சொன்னால் தான் ப்ரோ எங்களுக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாதுல்ல. சரி விடுங்க, வாங்கிக்கலாம். வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் ஹாய், இரு வணக்கம்.
அப்பா, இவங்க என்ன ஊர் தெரியுமா? கள்ளக்குறிச்சி. பெரிய கண்டுபிடிப்பாண்ணா, கண்டுபிடிச்சிட்டீங்க. சிரிக்கலாம் விடுங்க, நானே சொல்லிட போகிறேன் என்ன ஊருங்கன்னு கேட்டான். பரவாயில்ல, ஞாபகம் வச்சுருக்கீங்களே, அதுக்கோசரமே உங்களை பாராட்டணும். வணக்கம் ப்ரோ. சாப்பிடல ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? டின்னர் சாப்பிட்டாச்சா? நான் இனிமேல் தானே சாப்பிடணும். பாப்பா மாமா எல்லாரும் வரணும், வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிடணும். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய். பேசுறது கேட்குதா ப்ரோ? வாய்ஸ் கேட்குதா? ஹாய்ப்பா எல்லாருக்கும் ஹாய், வணக்கம், வாங்க welcome, இரவு வணக்கம். எல்லாம் டின்னர் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? வணக்கம் ப்ரோ, வாங்க ஹாய். டிபி நல்லா இருக்காண்ணா? ஏழுமலை அண்ணா வணக்கம் ப்ரோ. நம்ம சேனலை புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இரவு உணவு சாப்பிட்டு முடிச்சாச்சா? மித்ரன் நல்லா இருக்கானா? சூப்பராக இருக்காண்ணா மித்ரன். பேச ஆரம்பிச்சிட்டார், நல்லா வாயாடுறாரு எங்கள் கூட. அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க, இனிமேல் தான் வருவாங்க. இருந்தாருன்னா அவர் சவுண்டு தான் அதிகமாக இருக்கும், அவர் இல்லை, அதனால வீடியோ அமைதியாக இருக்குது பசங்களாத்தால. சாப்பிட்டீங்களா ப்ரோ?
நாளைக்கு ஸ்கூல் லீவ் ப்ரோ. நாளைக்கு பாப்பாவுக்கு லீவ். வேன் வருது, போகிறதா ஸ்கூலுக்கு அனுப்பலாம். நாங்கள் அனுப்பல ப்ரோ. காம்படிஷனில் கலந்துருக்க பசங்க மட்டும் போவாங்க, மற்ற பசங்களாம் கம்பல்சரி கிடையாது. மழையே மீனா ஊரில்? ஆமாண்ணா, டூ டேஸாக மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நிறைய மழை பெய்யுனா கூட பல பிரச்சனை இல்லை, அப்படியே பனித்தூறல் மாதிரி கொட்டிகிட்டே இருக்குது. எதுக்கு அந்த மழை வருதுன்னே தெரில ப்ரோ. நிறைய மழை வந்தால் கூட பெருசாக தெரியாது, அப்படியே பனித்தூறல் மாதிரி பெஞ்சிட்ருக்கு. வணக்கம் ப்ரோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், இரவு வணக்கம். ஏதோ ஸ்கூல்லேருந்து மெசேஜ் வேறு வந்திருக்கு. அண்ணா ஐயோ, சம்மந்தி வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் எங்களை நம்பி இருக்காங்க. அண்ணா அப்படிலாம் கிடையாது அண்ணா. அவங்க அத்தை வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கிளம்பி போயிருக்காங்க. டூ டேஸ் ஆகுதுல்ல, பசங்க ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கன்னா அப்படியே போயிட்டு போயிட்டு தான் வருவாங்க சாயந்தர டைமில். ரெண்டு நாளாக அப்புறம் நேற்று முந்தா நேற்று வந்துட்டாங்க. அவங்க அப்பா கம்பெனிக்கு போயிட்டார், லேட்டாக தான் வந்தார். அதனால முந்தா நேற்று போகலையா, நேற்றும் போகலையா, இன்றைக்கும் போகலையா, அதனால ஃபோன் பண்ணி கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க அண்ணா. மற்றபடி ஒன்றும் கிடையாது அண்ணா. வணக்கம் ப்ரோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். ஹாய்ப்பா எல்லாருக்கும் ஹாய், வணக்கம், வாங்க welcome. இங்கே ரெண்டு மாப்பிள்ளை இருக்கு.
ஐயோ ஐயோ. வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, வணக்கம் எல்லாருக்கும். ஹாய். வாய்ஸ் கேட்குதா ப்ரோ? நான் பேசுறது கேட்குதா? அங்கே ரெண்டு மாப்பிள்ளை இருக்குல்ல, அப்படியா அண்ணா? அதெல்லாம் இல்லையா? சரி விடுங்க, அப்படிதான் கூட வச்சுக்கலாம் விடுங்க. வாய்ஸ் கேட்குதா ப்ரோ நான் பேசுறது? எனக்குள்ளேயே நான் பேசிக்கிறேனோ, வாய்ஸ் கேட்கலையோ? உங்களுக்கு கேட்குதா? வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய். லைக் போட்டு விட்டேன் அன்பு தங்கையே, வணக்கம், வாழ்த்துக்கள். தாராபுரம் கணேஷ் பாபு அண்ணா வணக்கம் ப்ரோ, வாங்க. இரவு வணக்கம். இரவு உணவு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் வீட்டில்? நான் தோசை சட்னி சாப்பிட்டேன். நீங்கள் அனைவரும் சாப்பிட்டு விட்டீர்களா அன்பு தங்கையே? இல்லைண்ணா, சாயந்தரம் பானிபூரி வேண்டியிருந்தாங்க, சாப்பிட்டோமா. சாப்பிட்டுட்டு பாப்பா தம்பி எல்லாரும் அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். அவங்களுக்கோசரம் வெயிட்டிங். கேட்குது மீனா? ஓகே ஓகே அண்ணா. ஒருவேளை யாருமே வந்து கமெண்ட் பண்ணுறது இல்லையா, ஒருவேளை நம்ம பேசுகிறது யாருக்கும் கேட்கலையோ, அதனால தான் ரிப்ளை பண்ணலையோன்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன். ஓகே ஓகே. புது பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் ஆகிடுமா? புது பஸ் ஸ்டாண்டா? தெரிலண்ணா, எப்போ ஓப்பன் அது தெரிலண்ணா. வேலை முடிஞ்சிச்சானே தெரியலையே. ஃபஸ்ட்டு கலெக்டருக்கு கலெக்டர் ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க, அது தெரியும் அப்பயுமே. ஆனாலும் இங்கே தான் இருக்குது, நம்ம இருக்கிற இடத்துல தான் இருக்குது, இன்னும் மாற்றலை. ஆனால் பஸ் ஸ்டாண்ட் வேலை முடிஞ்சிச்சான்னு தெரில ப்ரோ. எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டு பார்க்குறேன், அவருக்கு தெரியும், எனக்கு தெரியலண்ணா. எந்த இடத்துல மீனா புது பஸ் ஸ்டாண்ட் கட்டுறாங்க? இந்த பக்கம் சொன்னாங்கண்ணா. இது என்ன சேலம் ரூட் சைடா? ஆ, இந்த பக்கம் தான் சொல்லியிருந்தாங்க. கலெக்டர் ஆஃபீஸ் வந்து டோல்கேட் இருக்குல்ல, நம்ம சென்னை ரூட்டில் வந்து அங்கே இருக்குது. இது வந்து இந்த சைடு இருக்குன்னு சொன்னாங்கண்ணா. இந்த சேலம் சைடு நம்ம போகோம்ல, அந்த பைபாஸ் கிட்ட தான், அந்த ரோட்டில் தான் சொல்லியிருக்காங்க எங்கே இருக்குன்னு. ஆனால் எங்கேன்னு கரெக்டாக தெரியல எனக்கு. கார்த்திக் ஹாய் ப்ரோ, எல்லாருக்கும் வணக்கம், வாங்க. வேலையும் முடிஞ்சிச்சான்னு தெரில அண்ணா இன்னும். பரவாயில்ல, கள்ளக்குறிச்சிக்கும் எல்லா வசதியும் கொண்டு வந்துட்டாங்க.
ஓரளவுக்கு எல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாம் உள்ளே வெளியே இருந்தாலும் இப்போ எல்லாம் வந்து ஏதோ கொண்டு வந்து கொஞ்சம் பெருசாக்கிட்டாங்க. அந்த மாவட்டமாகிடுச்சுல நம்மளதும், அதனால எல்லாம் விரிவுபடுத்துகிறாங்க. நீங்கள் எந்த ஊரா? நம்ம கள்ளக்குறிச்சி ப்ரோ. எல்லாருக்கும் ஹாய், வணக்கம், வாங்க, welcome. Mahalingam அண்ணா வணக்கம் ப்ரோ, வணக்கம் வணக்கம், வாங்க. இரவு வணக்கம் எல்லாருக்கும். நம்ம சேனல் புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய். அதுக்கு முன்னாடிலாம் வந்து எதுவும் பண்ணலை. நம்ம மாவட்டமாக ஆனதுக்கப்புறம் தான் எல்லாம் வந்து ஓரளவுக்கு இது பண்ணுறாங்க. நம்ம கள்ளக்குறிச்சியிலேருந்து கச்சிராப்பள்ளி வரைக்கும் போகிற வரைக்கும் ஃபுல்லாக மரமாக இருக்கும் ப்ரோ. நம்ம ஊருக்கே அந்த அழகே அந்த மரம் தான். கடைசியில் அந்த மரத்தை எல்லாம் அறுத்துட்டாங்க, பாதி மரம் அறுத்துட்டாங்க, இன்னும் பாதி தான் இருக்குது. அதாவது ரோடு அகலப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு அடியாக மொட்டையாக்கிடுவாங்களாட்டு மரத்தை எல்லாத்தையும் வெட்டி எடுக்கிறாங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் வந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து எங்கள் ஊர்லேருந்து நான் வந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்தாவே அந்த மரத்தை மட்டும் தான் ரசிச்சுட்டு வருவேன். நம்ம ஊர்லேருந்து போகிற ஃபுல்லாக மரமாக அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் ஆனால் இன்னும் எங்கள் ஊர் வந்து ரோடு வந்து அப்படியே தான் இருக்குது. ஆனால் இது மெயினுன்றதால எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க. கீரனூர் பக்கம். கீரனூராண்ணா? ஆஹா, இந்திலி முருகன் கோவில் இருக்குது தெரியுமாண்ணா? அதுக்கு முன்னாடியே அண்ணா, இந்த பக்கமே. கீரனூர் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதண்ணா. அங்கே கிடையாது ப்ரோ, அங்கேயான்னு தெரியல. ஆனால் இந்த இந்த பக்கம்தான் சொல்லியிருந்தாங்க, இந்திலி முருகன் கோவில் அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. கமிட்டி கிட்ட நீங்கள் இருக்கீங்களா? ஆமாம் ப்ரோ, ஆமாம் ஆமாம். வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும் ஹாய், இரவு வணக்கம். பரவாயில்லையே அண்ணா, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. அப்போ கலெக்டர் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. ஓகே ஓகே ப்ரோ, வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும் ஹாய், இரவு வணக்கம். ஹாய் அண்ணா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லைவ்ல இன்ட்ரெஸ்டே இல்லை ப்ரோ, அமைதியாக வந்து லைவ் வாட்ச் பண்ணுறீங்க. வணக்கம் ப்ரோ, வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் ஹாய். ஆல் மெசேஜ் கொடுங்க. ரெண்டு பேர் மூணு பேர் தான் லைவ் பார்க்குறீங்க, அப்படியே ஓடிடுறீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. எல்லோரும் வந்து அமைதியாக லைவ் பார்க்குறதால நாங்களும் போயிட்டு வரோம். கமிட்டி தடுத்து நான் கலெக்டர் ஆஃபீஸ் கமிட்டி பாதியை தடுத்து தான் கலெக்டர் ஆஃபீஸ் வந்துச்சு. அப்படியா? ஓகே ஓகே அண்ணா, எனக்கு தெரியல பாருங்களா. அப்படியா? ஓகே ஓகே அண்ணா, அது நமக்கு தெரியல அண்ணா. கமிட்டி பாதியை தடுத்து தான் கலெக்டர் ஆஃபீஸ் வந்துச்சா? ஓகே ஓகே, தெரியல ப்ரோ எனக்கு. நீங்கள் சொல்லி தான் எனக்கு இப்போ கூட தெரியுது, இல்லைன்னா அது தெரியாது. வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். லைக் தட்டி விட்டேன் night dreams. Okay okay, bye bro, good night. நாங்களும் சாப்பிட போகிறோம். பாப்பா தம்பி மாமா எல்லோரும் சாப்பிட்டாங்களாம், அதனால் நான் மட்டும்தான் சாப்பிடாத இருக்கேன். நானும் போய் சாப்பிட்றேன். அவங்களுக்கோசரம் வெயிட் பண்ண கடைசியில் அவங்க எல்லோரும் அங்கேயே சாப்பிட்டுட்டாங்களாம். அதனால் என்ன சாப்பிட சொல்லிட்டாங்க. நானும் சாப்பிட்றேன். அவங்களுக்கு அவங்க ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா நான் நான் சாப்பிட்ருப்பேன். எனக்கு பசிக்குது, அவங்களால நான் வெயிட் பண்ணேன், கடைசியில் அவங்க சாப்பிட்டுட்டாங்க. ஓகே ப்ரோ, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய், குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம் லைவ். சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, நானும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம், பாய்.